முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனியின் நட்சத்திரத்திற்கு செல்லும் சூரியன் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அள்ள போகுதுங்க. ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசியும் மாற்றிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம நட்சத்திரத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கும். இது பூமியில மனித வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில ஜோதிடத்தின் கிரகங்களின் தலைவனாக கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் சிம்ம ராசியின் அதிபதியாக இருக்காரு. இவர் ஒரு ராசியில் ஒரு மாதம் பயணம் செய்வார். அதே போல அப்பப்பொழுது நட்சத்திரத்தையும் மாற்றுவார். வேத நாட்காட்டியின்படி சூரியன் வருகிற பத்தொன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நட்சத்திரத்தை மாற்ற உள்ளார். அதுவும் இந்த பெயர்ச்சியின் பொழுது சூரியன் அனுஷம் நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கின்றார். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான். இந்த நட்சத்திரத்தில் சூரியன் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை இருப்பார். இந்த சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். மேலும் தொழில் மற்றும் வணிகத்துல நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். இப்பொழுது சூரியன் நட்சத்திர பெயர்ச்சியால அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யாருன்றதை இந்த காணொலியில நம்ம முழுவதுமா பார்க்கலாம். முதலாவதாக விருச்சகம். சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால விருச்சக ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயத்தை பெறுவார்கள். அவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமுதாயத்துல நல்ல பெயரும் கௌரவமும் அதிகரிக்கும். முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் அவர்களை தேடி வரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். புதிய நட்புகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. நீண்ட நாள் ஆசைகள் அவர்களுக்கு நிறைவேறும். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா சிம்மம். சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதிநிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழிலதிபர்களுக்கு நல்ல நிதி ஆதாரங்கள் கிடைக்கும். அதே போல வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். புதுமண தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் பெறலாம். அதே போல பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கவர்கள் ஒன்றாக இணையக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல பேச்சு, இவர்களுடைய பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் மாறும். இவர்கள் பேசிய பல வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பார்கள். நிதி நிலையில மிகவும் வலுவான ஒரு நிலையை அடைவார்கள். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மிதுனம். சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறப்போகிறார்கள். வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்படும். ஆளுமை திறன் மேம்படும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வணிகத்தை அவர்களால் விரிவாக்க முடியும். அதாவது வணிகம் செய்பவர்களுக்கு வணிகத்தை விரிவாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வசதியான வாழ்க்கையை அடைய போகிறார்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். படைத்திறன், அதாவது அவர்களோட படைப்பு திறன், படைப்பாற்றலில் இருக்கவங்க, எழுது பொருளில் இருக்கிறவங்க, அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அது மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்களும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய படைப்பு திறன் மென்மேலும் மேம்படும். அதற்கு மூலயமா நல்ல ஒரு புகழை பெறுவார்கள். அதன் மூலயமா புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் பார்த்தீங்கன்னா சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால அதிர்ஷ்டத்தை அடைய போகின்ற ராசிக்காரர்களாக கணிக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று ராசியில உங்க ராசி இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.